நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன சந்தியா, ஏன் இப்படி நிற்கிறீங்க? பொருளை எடுத்து வைங்க, நேரம் ஆகுதுல்ல, வாங்க.
உண்மை எது பொய் எதுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
சந்தியா இங்கே இருங்க, நான் இப்போ வந்துடுறேன்.
நீ எதையும் என்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. சரி விடு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். ஆ நான் அப்புறமா நான் அப்புறமா ஃபோன் பண்ணுறேன், சரியா?
சார் வணக்கம்.
வணக்கம். நான் உன்னை பார்க்கணும் தான்ப்பா வந்துட்டு இருக்கேன்.
சார் கொஞ்சம் வாங்களேன், நாம் அப்படி போய் பேசலாம், வாங்க.
ஆ
கவலைப்படாத, டென்ஷன் ஆகாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
என்னப்பா எப்படி இருக்க?
ஆ நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
சூப்பரா இருக்கேன். உனக்கு தெரியுமா, எங்க அம்மா எனக்காக பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க.
அந்த பொண்ணு எப்படி இருப்பா?
சூப்பரா இருக்கா தெரியுமா? அந்த பொண்ணு ப்ளூ கலர் Dress போட்டிருக்கா, பிங்க் கலர் ஷால் போட்டிருக்கா. அப்புறம் எங்க போறீங்க? அதுக்குள்ள என்ன அவசரம்? நீங்களே இடிச்சிட்டு நாங்க இடிச்சோன்னு போய் சொல்லிட்டு இருக்கீங்க. நாங்க மரியாதையான குடும்பத்தை சேர்ந்தவங்க, நாங்க ஏன் உங்களை கிண்டல் பண்ண போறோம்? ஏய் போயிட்டா இந்த பொண்ணு போயிட்டாளா?
ஏ அங்க பாரு, இன்னொரு பொண்ணு வரா.
வா வா, வெள்ளை கலர் ஷாலா இன்னைக்கு மாட்டினா வா. வணக்கங்க, நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
உங்க பேர் என்னன்னு சொல்றீங்களா?
தயவு செஞ்சு பேரை சொல்லுங்க.
ரொம்ப கியூட்டா இருக்கீங்க, ரொம்ப அழகா இருக்கீங்க.
ரொம்ப கோவமா இருக்கீங்களா? என்ன அவசரம் மேடம், கொஞ்சம்
என்ன என்ன பாக்குறீங்க? என்ன மேடம் எங்க போறீங்க? அட்ரஸ் சொல்லிட்டு போங்க. ஐயோ ச்சே, விடு, இந்த பொண்ணும் போயிட்டா. வா
வா போலாம்.
ஏய் என்னடா லுக், ஓரம் போடா.
டேய் போ போ போ, போய் டீ சீக்கிரம் கொண்டு வா.
டீ சீக்கிரம் போடா, டீ டீன்னு கேக்குறீங்க, பணமே கொடுக்க மாட்டீங்க.
அட காசுலாம் தருவாங்க. இந்த அல்வா சாப்பிடுறியா?
ஏய் அவ பின்னாடி போகாத. ஏ சொல்றது போகாத, அவ ரொம்ப மோசம், அவங்க அப்பாவை கூட்டு வந்துருவா, பெரிய பிரச்சனை ஆயிடும் தெரியுமா?
அப்படியா?
பிஸ்கெட் கொடுங்க.
ஏய் என்ன இவ்வளவு நேரம், சீக்கிரம் டீ போட்டு கொடு.
என்னங்க, எனக்கு ஒரு சின்ன உதவி பண்றீங்களா? ப்ளீஸ் தயவு செஞ்சு என் கூட வாங்க. வாங்க.
அடுத்த வாட்டி பைசா கேட்டனா உன் கன்னத்திலே ஒண்ணு விட்டுருவேன்.
வாப்பலாம்.
என்ன தம்பி நீங்க? தம்பி,
அமைதியா இரு.
நான் இந்த வலையில உங்களுக்கு போட்டு விடட்டுமா? இந்த வலையில உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அந்த நேரத்தை பாருங்க.
முதல்ல உன் பேர் என்னன்னு சொல்லு. கையறா. அவ கைய விடுறா.
கையை விட முடியாது, போடா.
நீ போ. இவ என் தங்கச்சி, புரியுதா? யாராவது என் தங்கச்சிய பார்த்தா கூட உயிர் எடுத்துருவேன், ஒருத்தனை கூட விட மாட்டேன், புரிஞ்சுக்கோ.
பொறுத்துக்க முடியலையா? ரொம்ப கோவம் வருதா? ஏன்? ஏன்னா இவ உன்னோட தங்கச்சி, அதனால உன் ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்காம அவன் அடிச்சிட்ட. ஆனா நீங்க ஒவ்வொரு நாளும் கிண்டல் பண்றது இன்னொருத்தவங்களோட தங்கச்சிய. உங்களை மாதிரியே அந்த பொண்ணுக்கும் ஒரு அண்ணன் இருப்பாங்க. எந்த அண்ணனா இருந்தாலும் தங்கச்சியோட மானங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க எல்லாரும் இந்த நாட்டோட வருங்காலம். உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால இந்த நாட்டோட வருங்காலம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நடு தெருவுல நின்று இப்படி வரப்போற பொண்ணுங்களை எல்லாத்தையும் கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க பலத்தை அடுத்தவங்க கஷ்டப்படுத்துறதுக்கு பயன்படுத்தாதீங்க. நாட்டோட முன்னேற்றத்துக்காக பயன்படுத்துங்க. உங்க குடும்பத்துக்கு நல்ல பேர் வர மாதிரி ஏதாவது பண்ணுங்க. இந்த நாட்டுக்கு நல்ல பேர் வர மாதிரி பண்ணுங்க.
என் டிவி சரியாயிருச்சு. அவர் Aamir Khan தானே?
இது உண்மை பாதை, உன்னத பாதை, வாழ்வை உயர்த்தும் பாதையே. நெஞ்சில் உண்மை என்ற பேரை பதித்தேன், உலகம் என்றும் துதிக்கவே. இது ராகமே, புது வேகமே, உன்னை நேசிக்கும் உற்சாகமே, நாடி நரம்பிலே உன் வெறியிலே துள்ளி பாயுதே என் குருதியே. உன்னாலே கற்றேனே உண்மை என்ற வேதம், நான் உன்னாலே பெற்றேனே உண்மை சங்கநாதம். சத்தியமேவ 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 ஜெயதே. உண்மையை நேசிப்பாயே, வாய்மையே வெல்லும். வாய்மையே, வாய்மையே, வாய்மையே ஜெயதே. உந்த நேர்மைதான் ஒளி வீசட்டும்.
தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்க அக்கா. நாங்க பெரிய தப்பு பண்ணிட்டோம். திரும்பியும் இப்படி ஒரு தப்பை நாங்க பண்ண மாட்டோம். இனிமே அப்படி எதுவும் நடக்காது.
ஆமாக்கா, நாங்க பண்ணதை நினைச்சு ரொம்ப வெக்கப்படுறோம்.
உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஒருவேளை நீ இதுக்கு முன் வரலனா இந்த பிரச்சனை இதோட நிச்சயம் முடிஞ்சிருக்காது. தயவு செஞ்சு நீங்க எல்லாரும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. அநியாயம் பண்றது பாவம், அநியாயத்தை பொறுத்து போறது அதை விட பாவம். எங்கேயாவது தப்பு நடந்தா அதை தட்டி கேளுங்க. ஒருத்தங்க தட்டி கேட்டா நாலு பேர் அதுக்கு துணை வருவாங்க. முதல் குரல் இன்னொருத்தங்களா இருக்க வேண்டாம். அந்த குரல் உங்களோட தான் இருக்கட்டும். அநியாயத்துக்கு துணை போவாதீங்க, நியாயத்துக்கும் உண்மைக்கும் துணையா இருங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சூர்யா. எல்லாரும் உங்களை பார்த்து தான் கத்துக்கணும். பத்து சதவீதம் பேர் திருந்தினா கூட போதும், நம்ம நாட்டின் நிலவரமே மாறிடும். உங்களை மாதிரி ஆளுங்க நம்ம நாட்டுக்கு தேவை. நீங்க கொடுத்த கம்ப்ளைண்டால எங்க ஆபீஸ்ல இருந்து லஞ்சம் வாங்குற ஆபீசரை நாங்க நீக்கிட்டோம். அது மட்டும் இல்லப்பா, எல்லாருக்கும் பர்சனல் எச்சரிக்கையும் கொடுத்துருக்கோம். இனிமே எல்லாரும் நியாயமா நடந்துக்கணும்னு சொல்லியிருக்கோம். நீங்க எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம். உங்க கடையை அரை மணி நேரத்துக்குள்ள திறந்துருவோம். ஆ, இன்னொரு விஷயம் சூர்யா, நான் மறுபடியும் உங்க தைரியத்தையும் நேர்மையையும் பாராட்டணும்னு நினைக்கிறேன்.
உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லட்டுங்களா? எனக்கு நிச்சயமா இந்த தைரியம் வந்திருக்காது சார். இதுக்கு காரணம் வேற ஒருத்தங்க. என் பொண்டாட்டி எனக்கு சொல்லிக் கொடுத்து புரிய வச்ச விஷயத்தை தான் நான் பண்ணேன். எப்பவும் நேர்மையா இருக்கணும், அநியாயத்தை எதிர்த்து போராடணும்னு சொன்னாங்க.
ம்
சார், நான் புறப்படுறேன். ஏன்னா என் பொண்டாட்டியை நான் சமையல் போட்டிக்கு கூட்டிட்டு போக வேண்டியிருக்கேன்.
சரி சரி சரி
ரொம்ப நன்றி சார்.
சரிப்பா, ஆல் the best.
ம்.
தயாரா இருக்கியாம்மா? எல்லாம் நல்லபடியா சமைக்கணும் என்ன?
இந்த வெயில்ல கூட எத்தனை பேர் வந்திருக்காங்க பாரு. ஆனா இந்த போட்டி நடக்காமலே ரிசல்ட் என்னன்னு நான் இப்ப சொல்றேன் பாரு. ஏன் மருமக தான் இதுல ஜெயிக்க போறா பாரு. இன்னைக்கு வரைக்கும் அவளை யாராவது தோக்கடிச்சிருக்காங்களா என்ன? தோக்கடிக்கிறவங்க இல்ல, இந்த ஏரியாலயே அவ பக்கத்துல நிக்கிறதுக்கு யாருக்குமே தகுதி இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
பெரியம்மா, பெரியம்மா, பெரிய பெரிய மகாராஜாவோட வாழ்க்கை கூட என்னைக்கு ஒரே மாதிரி இருந்தது இல்லைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு சின்ன போட்டி தானே. இந்த வாட்டி இதுல சந்தியா வேற கலந்துக்கிறாங்க. சமையலை பத்தி பேசணும்னா என் பொண்டாட்டியோட சமையல் என்னன்னு உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். என்ன அமைதியாயிட்டீங்க?
ஆமாக்கா, சந்தியா சமைச்சதை நினைக்கும் போதெல்லாம் இன்னொரு தடவை சாப்பிடணும்னே தோணுது.
அக்கா, சந்தியா உண்மையிலேயே ரொம்ப நல்லா சமைப்பா. இந்த முறை உன்னோட மருமக ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்கிறேன்.
மருமகளே கொஞ்சம் இங்க வாமா. அம்மா சந்தியா, இவதான் என்னோட மருமக. இங்க பாருமா, இவதான் சந்தியா.
வணக்கங்க.
பெரிய கலெக்டர் அம்மா.
வணக்கங்க.
அண்ணா கொஞ்சம் இங்க வாங்களேன், சீக்கிரமா வாங்க.
என்னம்மா?
நீங்க டைம் பாத்துக்கங்க. மருமகளே, நீ சரியா ஒன்றரை நிமிஷத்துல சூர்யாக்கும் சந்தியாக்கும் எலுமிச்சப்பழ ஜூஸ் செஞ்சு எடுத்துட்டு வரணும். இங்க பாருங்க, நீங்க டைம் பாருங்க. ஒன்றரை நிமிஷம் முடிஞ்ச உடனே நீங்க விசில் அடிச்சு நிறுத்திடணும், சரியா? ஏன் என் முகத்தை பாக்குறீங்க? டைம் பார்க்க ஆரம்பிச்சு விசில் அடிங்க. போ. என்னாச்சுன்னு நீங்க ஏன் இன்னும் விசில் அடிக்கவே இல்ல?
ஒரு நிமிஷம் இருபது செகண்ட் தான் ஆச்சு, அதுக்குள்ள உங்க மருமக வந்துட்டாங்க.
ஆ, இந்தாப்பா சூர்யா, இந்தா சந்தியா, நீயும் குடி. குடிமா குடி, பரவாயில்ல குடிமா சந்தியா, வெயில் வேற அதிகமா இருக்குல்ல, குடிமா. வயிறு எரிஞ்சாலும் பரவாயில்ல, இது குடிச்சா குளுகுளுன்னு இருக்கும். குடி குடி.
ருசியெல்லாம் நல்லா இருக்குல்ல? அதாவது உப்பு, சக்கரை, எலுமிச்சை பழம். ஏன்னா ஒரு வேளை குறை இருந்தா சொல்லிடுங்க.
இல்ல, ஒரு குறையும் இல்ல.
பாத்தீங்கல்ல, அவசரமா பண்ணாலே இப்படி பண்றா. ஒருவேளை நேரம் எடுத்து செஞ்சிருந்தா எப்படி பண்ணிருப்பா? அது சரி சூர்யா, உங்க அம்மா உன் கூட வரலையா?
நான் அங்க வந்தா நாலு பேர் என்ன பார்த்து கை கொட்டி சிரிக்கும் போது என்னால அதை தாங்கிக்க முடியாது. இன்னொரு விஷயம், நான் சொல்றத நல்லா கேட்டுக்க. தயவு செஞ்சு இவளை நீ அங்க கூட்டிட்டு போகாத. இந்த போட்டியில எல்லாம் இவளால ஜெயிக்கவே முடியாது.
அவங்க எங்க வர போறாங்க? மான மரியாதையை காப்பாத்திக்கணும்ல. மருமக தோத்து போனா அவ தோத்து போனதா அர்த்தம்ல. சரோஜாவால தோல்வியை மட்டும் தாங்கவே முடியாது இல்ல சூர்யா?
பிள்ளையார் தெருவுல இருக்கிறவர்களே, எல்லா வருஷமும் மாதிரி இந்த வருஷமும் நம்ம ஏரியால இருக்கிறவங்களுக்கு ஒரு சமையல் போட்டி நடக்க போகுது. இந்த போட்டியில ஜெயிக்கிறவங்கள இந்த ஏரியா சமையல் ராணி நம்ம சொல்லலாம். ஒரு மணி நேரம் டைம் கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்ச சமையலை நல்லா சுவையா சமைச்சு காட்டணும். இந்த போட்டியில கலந்துக்க வந்திருக்கவங்க எல்லாரையும் நாங்க வருக வருக என்ற அன்போட வரவேற்கிறோம். நீங்க இப்போ உங்க இடத்துக்கு போலாம். எல்லாரும் தயாரா இருங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க இது வரைக்கும் திலீப் சாருக்கு இன்ஃபார்ம் பண்ணலையா?
ஆக்சுவலி ஒரு மீட்டிங்ல இருக்காரு. நான் ஒரு டெஸ்க்ல ஒரு மெசேஜ் கொடுத்துருக்கேன். அந்த மெசேஜ் கிடைச்சதும் கண்டிப்பா அவர் இங்க வருவாரு. அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ம் சரி. மீனா, நீ ஓ, இவங்க இதுக்காக இங்க வராங்க? இப்பதான் புரியுது. மறுபடியும் அம்மா கிட்ட பொய் சொல்லிதான் இங்க வந்திருக்காங்க. திருந்தவே மாட்டாங்க போல. பிறந்த உடனே பொய் சொல்ல கத்துக்கிட்டாங்க. இவங்களை பத்தி அம்மா கிட்ட சொல்லி ஆகணும். அட, நான் எப்படி சொல்றது? இவங்களை மாட்டி விட நான் நினைச்சேனா நானும் மாட்டிப்பேன்ல. அம்மா கிட்ட பொய் சொல்லிதானே நானும் வந்தேன். இப்ப என்ன பண்றது?
இந்த ஆபீஸ் உண்மையிலே ரொம்ப அழகா இருக்குல்ல?
இவங்க இங்க வராங்க, இப்ப என்ன பண்றது?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அக்கா வணக்கம். அது வந்து இங்க திலீப் தம்பி வேலை பண்றாரு இல்லையா, அவரை கொஞ்சம் கூப்பிடுங்களேன், அவரை பார்க்கணும். முக்கியமா சில பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லுங்க.
அவர் இப்ப மீட்டிங்ல இருக்காரு. மீட்டிங் முடிஞ்சது நேரா இங்க வருவாரு. ம்
மீட்டிங்கா? சரி சரி, மீட்டிங்ல இருக்காரா? அக்கா உங்ககிட்ட ஒண்ணு சொல்லட்டுமா? நீங்க பாக்குறதுக்கு அப்படியே சினிமா ஹீரோயின் மாதிரியே இருக்கீங்க தெரியுமா? அழகா டிப் டாப்பா இருக்கீங்க. உங்களுக்கு லைட்டா இருக்கிற எல்லா நேரமும் சூப்பரா இருக்கும்.
இங்க வந்து பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
அது உங்களுக்கு எப்படி தெரியும்?
எனக்கு இன்னொரு விஷயமும் தெரியும். நீங்க லைட்டா இருக்கிற கலர்ல புடவைய கட்டிட்டு வெளியே போனீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஊர் ஆம்பளைங்க எல்லாரும் உங்க அழகுல மயங்கிடுவாங்க.
என்ன நீங்க?
அட கடவுளே, பாத்தீங்களா? என்னைக்கு நான் ஒரு பெரிய வீட்டு அம்மாவுக்கு புடவை காட்டுறதுக்காக கொண்டு போயிட்டு இருந்தேன். ஆனா இங்க உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் புடவை உங்களுக்கே காட்டும் தோணுது. இந்த புடவைய பாருங்க, இது எவ்வளவு அழகா இருக்குல்ல? அடக்கடவுளே, ஏன் கண்ணே பற்றும் போல இருக்குங்க. உண்மை சொல்லவா, இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆனா இந்த புடவை எவ்வளோ?
நீங்க புடவைய பத்திலாம் ஒண்ணும் கவலைப்பட வேணாம். வெறும் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் தான். இவ்வளவு நல்ல புடவை வேற எங்கேயுமே கிடைக்காது. இங்க பாருங்க, இந்த புடவையை இப்பவே நான் உங்களுக்கு கொடுக்க போறேன்.
இல்ல இல்ல, விலை ரொம்ப அதிகம்.
என்ன விலை அதிகம்ன்றீங்க? சரி, ஒண்ணு பண்ணலாம். உங்களுக்காக நான் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தரேன். ஒரு ரூபாய் கூட நீங்க அதுக்கு மேல தர வேண்டாம். இத உங்களுக்கு கொடுத்துருவா?
ஆ சரி.
மூணு ரெண்டு.
இவ எங்க இதுல இருந்து ஜெயிக்க போறா? இது வரைக்கும் அந்த சந்தியாவால சிலிண்டரையே திறக்க முடியல. ஆ, இது கூடயே இவ்வளவு நேரம் போராடினா இவளால எப்படி சமைக்க முடியும் சொல்லு?
சத்யா என்ன பண்றீங்க? அது கூட திறக்க தெரியாதா? அத நேரா இழுக்கணும், நேரா. ஆ சந்தியா, எல்லாரும் குக்கரே அடுப்புல வச்சிட்டாங்க. நீங்க சீக்கிரம் ஆரம்பிங்க சந்தியா, ஏன் லேட் பண்றீங்க? சந்தியா, ரெகுலேட்டர் உள் பக்கமா புடிச்சு அழுத்தணும், அழுத்துங்க. என்ன சந்தியா, எல்லாம் சமைக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க, சீக்கிரம் வேலையை முடிங்க, அங்கே உட்காராதீங்க.
போச்சு.
அடக்கடவுளே, நான் நெய் போடவே மறந்துட்டேனே.
சந்தியா, என்ன பண்றீங்க? நேரம் போயிட்டு இருக்கு. சீக்கிரம் அந்த மசாலாவை எடுத்து ரெடி பண்ணுங்க சந்தியா. அட என்ன சந்தியா, நீங்க பாதி நேரம் போயிடுச்சு, என்ன பண்றீங்க?
அண்ணே கொஞ்சம் பொறுமையா இருங்க.
என்ன என்ன பொறுமையா இருக்க சொல்றீங்க? ராத்திரி முழுக்க தூங்காம உட்கார்ந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இங்க வந்து முடிச்சிட்டு தான் கடுப்பு வராது.
நீங்க இப்படி கோவப்பட்டு பேசுனீங்கன்னா அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க பாஸ்.